வணக்கங்க. ஒரு கதை சொல்கிறேங்க. ஒரு ஊரில் ஒரு நாய் இருந்துச்சுங்களாம்மா. அந்த நாய்க்கு ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்துச்சுங்களாமா. இது கதை தாங்க. ஒரு ரெண்டு பொம்பளை புள்ள பிறந்துச்சுங்களாம்மா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அதை நல்லா படிக்க வச்சு நல்ல லெவலுக்கு கொண்டு வந்து விட்டுருச்சுங்க ரெண்டு பேர்த்தையுமே. அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சு ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்களாம்மா. ரெண்டு பேரும் நல்லா இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த நாய்க்கு வந்து வயசாகி போச்சுங்களாம்மா. வயசானதையும் பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளை வீட்டுக்கு போயிருக்குது. சரி இங்கேயே இருந்துக்கலாம், அப்புறம் ரொம்ப வயசாகிருச்சு, யாரோ ஒருத்தர் வீட்டில் போய் இருந்துக்கலான்னு சொல்லிட்டு பெரிய பிள்ளை வீட்டுக்கு போயிருக்குதுங்க. பெரிய பிள்ளை வீட்டுக்கு போனங்காட்டி எதுக்கு நாயி நீ இங்கெல்லாம் வர்ற, நீ எல்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி சுடுதண்ணி எடுத்து மேலே ஊற்றிட்டாலும் ஊற்றிடுச்சுங்களாம்மா பெரிய பிள்ளை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐயோயோன்ட்டு அதே அப்படியே அந்த சுடுதண்ணி ஊற்றினோட கூடயே வந்து சின்ன பிள்ளை வீட்டுக்கு வந்திருக்குதுங்க. சின்ன பிள்ளை வீட்டுக்கு வந்ததையும் பார்த்தீங்கன்னா அப்புறம் சின்ன பிள்ளை வந்து ஐயையோ யாரும்மா இப்படி பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டு, உங்கள் அக்கா தான் இப்படி சுடுது, நான் போய் இருந்துக்கிறேன்னு சொன்னங்காட்டு உங்கள் அக்கா தான் இப்படி சுடுதண்ணி எடுத்து மேலே ஊற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிள்ளை வீட்டுக்கு வந்தங்காட்டி சின்ன பிள்ளை பார்த்துட்டு அழுதுட்டு ஐயையோ இப்படி பண்ணிட்டாளேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு கூப்பிட்டு அவங்க வீட்டிலையே வச்சுட்டு நல்லா பார்த்துட்டு இருந்திருக்குதுங்க. புண்ணெல்லாம் ரெடி பண்ணிட்டு நல்லா பார்த்துட்டு இருந்திருக்குது. சின்ன பிள்ளை வந்து நல்லா பார்த்துச்சுங்களாம்மா அவங்க அம்மாவை. அப்புறம் பார்த்துட்டு அந்த நாய்க்கு வந்து நல்லா வயசாயிருச்சுங்களாம்மா. அதனால் சின்ன மகன்கிட்ட வந்துட்டு நான் செத்துக்கு இது போனேன்னா என்னை ஒரு பொட்டியில் போட்டு மூடி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிடுச்சுங்களாம்மா. அதே மாதிரி அந்த நாய் கொஞ்ச நாளில் இறந்துருச்சுங்களாம்மா. இறந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி அம்மா இந்த மாதிரி பெட்டியில் போட்டு மூடி வைக்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பெட்டியில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து திறந்து பாரு அப்படின்னுச்சுங்களாம்மா. அப்புறம் பதினஞ்சு நாள் கிறந்து கழித்து திறந்து பார்த்தோன்னா வெறும் பணம், நகை, வைரம் அதெல்லாம் பொட்டி நிறையா இருந்துச்சுங்களாம்மா. அப்புறம் பார்த்திங்கன்னா அக்காக்காரி பார்த்துட்டு இது என்னடா இப்படி இப்படி இருந்து இப்படி பணக்காரி ஆகிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் விசாரிக்கும் போது இது நான் இது மாதிரி உங்கள் அம்மா இறந்துருச்சு, அதனால் அவங்க அம்மாவை தான் இந்த மாதிரி இது பண்ணா அப்படின்னு சொல்லி அவரும் தெருவில் திரிகிற நாயை பிடிச்சி அடித்து அதே மாதிரி பொட்டிக்குள்ளே போட்டு இது பண்ணி பதினஞ்சு நாள் கழித்து திறந்து பார்த்துருக்குறா, வெறும் பூச்சி புழுவு இதுதான் இருந்திருக்குதுங்க. அதனால நம்ம பெற்றவங்கள வந்து என்ன தான் ஒரு கீழ் இதில் இருந்தாலுமே நல்லா மதித்தோம்னா நம்மளை கொண்டு போய் கோபுரத்தில் உட்கார வச்சுருவாங்க. அதே மாதிரி பெற்றவங்கள வந்து எப்பவுமே மதித்து நடக்கணுங்க. இது நாய், இது நம்மளை விட நம்மளை எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. அதனால் நம்ம பெற்றவங்கள வந்து நல்லா மதித்தோம்னா நம்ம எப்பவுமே உயர்ந்த இடத்துல தாங்க இருப்போம். அதனால் பெற்றவங்கள மதிக்க கற்றுக்குங்க. என்ன தான் படித்து பெரிய ஆள் பணம் காசு எல்லாம் வந்துட்டாலுமே பெற்றவங்க வந்து அந்த கட்டட வேலைக்கு போய் ஏதோ ஒரு வே கஷ்டப்படுற வேலைக்கு போய் வீட்டு வேலைக்கு போய் அந்த மாதிரி தாங்க சம்பாரித்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால் பெற்றவங்கள வந்து நல்லா வச்சுக்கோணுங்க.